4000 கோடி சரி, 4000 கோடி தெரிஞ்சு பார்க்கும்போது பாருங்கள், 4000 கோடி அவங்க என்ன பண்ணிக்கிறான்னு பார்த்தா தெரியும்.
இது பார்த்தா உங்களுக்கு 4000 கோடி மாரி ஆகுது. ம், ஏன்பா 2000 கோடி வச்சாலே நல்லா பண்ணிடலாம்பா. இதுக்கு எதுக்கு 4000 கோடி?
தண்ணி இந்த செவுரு இருக்குதுல்ல, அந்த செவுரு முட்டம் கூட வரும்.
ஆ. அவ்வளோ தூரம் வரும்.
நாங்கள் எங்கள் பசங்க 70, எங்கள் பசங்க பிறந்து கூட 84ல் அப்போ இதுக்கு போயிட்டோம் பில்டிங்க்கு.
ஆ.
இப்போ வரத்துக்கு வழியில் அப்போல்லாம் மரம்லாம் ஊந்து.
ஆ.
ஆமாம், 84லேயே சரியான வெள்ளம். அப்போத்துலேருந்து இப்படி தான் இருக்குது.
இங்கே எந்த மோட்டரை கூட எடுத்துகிட்டு போயிட்டு முல்லை நகரில் போடுறாங்க.
ஆ.
இங்கே இவ்வளோ தண்ணி நிற்கிது, அங்கேயே தண்ணி நிற்கிது, யாரும் இல்லை. ஸோ அங்கேயே மக்கள் இருக்காங்க. இங்கே இவ்வளோ தண்ணி நிற்கிது, இங்கேருந்து மோட்டர் எடுத்துகிட்டு போய் அங்கே போகிறாங்க. இங்கே தண்ணி எடுக்க மாட்டாங்க ப்ரோ.
நான் 50 வருஷம் ஆண்டேன், நான் 60 வருஷம் ஆண்டேன்னு ஆட்சி சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் இந்த இடம் அப்படி தான் இருக்குது.
எவ்வளோ வருஷமா நீங்க இங்க இருக்கீங்க? எவ்வளோ?
நான் இங்கே 30 35 வருஷம் இருக்கிறேன், இப்படியே தான் இருக்குது.
ஓகே. 30 வருஷமாவே இப்படிதான் இருக்குது.
எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
ஓகே.
எந்த அரசியல்வாதி எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இது வரைக்கும் எங்கள் எம்எல்ஏ யாருன்னு எங்களுக்கு தெரியாது. யாரும் வந்து எட்டி பார்க்க, யாரும் எதுவும் என்னென்னு கேட்க மாட்டாங்க. இந்த ஏரியா மட்டும் இது வரைக்கும் இங்கே யார் எம்எல்ஏ நம்மளுக்கு தெரியாது, எதுவும் கண்டுக்க மாட்டாங்க.
ஆ.
அப்படி தான் இருக்குது. இது தான் 35 வருஷம் நாங்கள் வந்து இருக்கிறோம்.
ஆ.
35 வருஷம் இப்படி தான் இருக்குது. எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
இவ்வளோ வருஷம் எப்பயுமே இவ்வளோ தண்ணி அப்படி.
இது எப்பவுமே தண்ணி, வருஷம் வருஷம் தண்ணி.
ஓகே.
இது கம்மி, இன்னும் அதிகமாக இருக்கும்.
ஆ.
இந்த நிற்கிறது ஒரு இந்த ஹைட் இருக்கும், அந்த அளவுக்கு தண்ணிங்க.
அந்த அளவுக்கு தண்ணி. ஓகே.
இப்போ கம்மி, இந்த அளவுக்கு கண்டிப்பாக வரும்.
ஆ.
நேற்று மோட்ரு வச்சுருந்தாங்க, இன்றைக்கி இல்லை, அந்த பக்கம் வைக்கிறாங்க.
ஆ.
மோட்ரு வச்சு என்ன பிரச்சனை? தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை.
4000 கோடி செலவு பண்ணி சென்னையில ஃபுல்லா
4000 கோடி சரி, 4000 கோடி தெரிஞ்சு பார்க்கும்போது பாருங்கள், 4000 கோடி அவங்க என்ன பண்ணிக்கிறான்னு பார்த்தா தெரியும்.
ஓகே.
வேறு ஆட்சி முடிவு போகுது.
ஆ.
இதுக்கு மேலே அவங்க என்ன பண்ண போகிறாங்க?
இதுக்கப்புறம் அமையிற ஆட்சியாச்சும் பண்ணுவாங்களா?
இது அதுக்கப்புறம் வந்தால் பார்க்கலாம், வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, பார்ப்போம்.
ஓகே. சரி.
2 நாளாக நிற்கிதுப்பா இது.
யாராச்சும் வந்து பார்த்தாங்களா? தண்ணி எடுக்கிறது யாராச்சும் எடுத்தாங்களா?
இல்லை தெரியல, இது வரைக்கும் யாரும் வரல. ஏன்னா மழை இதில் யாரும் வரமாட்டாங்க. ஏற்கனவே யாரும் நல்ல இதுலேயும் யாரும் வரமாட்டாங்க, மழையில் யார் வருவா சொல்லு?
ஆ. இவ்வளோ தண்ணி நிக்குது. வண்டிலாம் பார்த்தீங்கன்னா முழுகி கிடக்குது.
ம்,
இதுக்கு காலங்காலமா இப்படிதான் இருக்கா நாங்க?
இது வந்து நான் குழந்தையில இருக்கும் போதே இது அப்பத்துலேருந்தே வருஷம் வருஷமாக இது நடக்கிறது தான். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எல்லாமே வழிக்கால் அடைக்கிறாங்க, எல்லாம் இதுவும் தோன்றுறாங்க தான் சரி.
ம்.
அதோட இது அன்னி அன்னைக்கு அவ்வளோதான். மறுநாள் அது அதோட இது அப்படியே திருப்பி மறாத வருஷம் தண்ணி நிற்க தான் செய்யுது.
ஓகே.
அது ஒன்றையும் பண்ண முடியல. இவங்களும் எத்தனை அமைச்சாலும் ஒன்றையும் பண்ண முடியாது. அது அதுக்கான சரியான இது முயற்சி எடுக்கணும், சரியாக கரெக்டாக பண்ணணும். அதுக்கு அது இதுலேயே பாதி கொள்ளாச்சா எங்கேருந்து பாரு ஒழுங்காக பண்ணுவாங்க சொல்.
ம். வீட்டுக்குள்ளலாம் தண்ணி வந்துச்சுன்னு சொல்றாங்க.
ஆமாம், எல்லார் வீட்லேயும் தண்ணி தான் இங்கே. முக்கால்வாசி இந்த ரோடு ஓரத்தில் இருக்கணும், முக்கால்வாசி வீட்டில் தண்ணி தான் இது.
ம். 4000 கோடி செலவு பண்ணி செலவு எல்லாமே ரெடி பண்ண சொல்றாங்க சென்னையில.
இது பார்த்தா உங்களுக்கு 4000 கோடி மாரி ஆகுது. ம், ஏன்பா 2000 கோடி வச்சாலே நல்லா பண்ணிடலாம்பா. இதுக்கு எதுக்கு 4000 கோடி சொல்லுங்கள்?
ம்.
இதெல்லாம் ஊழல் பிரச்சனை, இது வந்து அரசியல் பிரச்சனை. இது வந்து அவங்க மக்களுக்காக சேவை செய்யணும்னா அவங்க வந்து இறங்கி செய்யணும்.
ம்.
இதுலேயே வந்து நாலு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க அதை எதிர்பார்க்க முடியாது. அது
மக்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க இங்க இருக்கவங்க.
எல்லாரும் நீங்கள் வாங்குறீங்க, ஒரு கடை கூட இல்லை இங்கே, எந்த கடையும் இல்லை.
ம்.
எல்லா கடைக்கும் ஒன்றும் பட்டாளம் போய் எந்த வழியும் இல்லை இங்கே. நீங்களே பார்த்துருங்க, எல்லாருக்கும் சாப்பாடு கஷ்டம்தான் இங்கே.
ம். ம்.
உட்காந்துன்னு வீட்டில் உட்காந்து தான் இருக்கும். என்ன ஒன்று, கொஞ்சம் கரண்ட்டு போகாத இருக்குது, அது வரைக்கும் சந்தோஷப்படுறோம்.
ஓகே.
இல்லைன்னா கரண்ட்டும் போயிடும்.
ம். இந்த பால் பாக்கெட் அதெல்லாம் தராங்களா? சாப்பாடுலாம்?
இன்னும் எதுவுமே வரலப்பா, எதுவும் வரல, எதுவும் வரல.
எதுவுமே ம்.
மாற்றமும் இல்லை.
எவ்வளோ வருஷம் ஆகுது நீங்க இங்க வந்து?
நான் இது இது எங்கள் மாமனார் காலத்துலேருந்து இருக்கும், 60 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ஓகே.
என்ன எனக்கு கல்யாணம் வந்து 48 வருஷம் ஆகுது.
ஆ.
என்ன அது நம்ம வந்து தண்ணி இப்படி இருக்குது, மற்றபடி எவ்வளோ பண்ணுறாங்க, ஆனால் தண்ணி தான் இருக்குது. தண்ணி போகிறதுக்கு வழி பண்ணணும், அவ்வளோதான் எங்களுக்கு மெயினாக. தண்ணி பார், இறங்குன்னா தண்ணி. நாங்கள் எந்த கடத்துக்குலாம் போக முடியும்?
ஆ.
ஒன்றும் முடியாது இல்லை சொல்லு.
எப்பயுமே இங்க இப்படி தான் நிக்குமா?
எப்பவுமே எப்பவுமே தண்ணி இங்கே தான் நிற்கும்.
ஓகே. இன்னும் 40 வருஷமா இங்க 40 வருஷமா இதே பிரச்சனை இங்க இருக்கு.
இதே பிரச்சனை தான் இருக்குது. தண்ணி தான் போகிறதுக்கு வழி இல்லை.
ஆ.
ஆனால் எவ்வளோ வழி பண்ணுறாங்களோ, எடுக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க தான். ஆனால் தண்ணி போக வழி இல்லை.
ஆ.
நல்லா தான் செய்கிறாங்க, அந்த பக்கம்லாம் எடுத்து விட்றாங்க, காவெல்லாம் விட்றாங்க.
ஆ.
ஆனால் தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை.
வந்து பார்த்தாங்களா? அரசியல்வாதிகள்லாம் வந்து பார்த்தாங்களா?
வந்தாங்க, காலையில் டிஃபன்லாம் போட்டாங்க, அவ்வளோதான்.
ஆ.
மற்றபடி நம்ம என்ன கேட்க முடியும் சொல்லு. தண்ணி இந்த செவுரு இருக்குதுல்ல, அந்த செவுரு முட்டம் கூட வரும்.
ஆ. அவ்வளோ தூரம் வரும்.
நாங்கள் எங்கள் பசங்க 70, எங்கள் பசங்க பிறந்து கூட 84ல் அப்போ இதுக்கு போயிட்டோம், பில்டிங்க்கு.
ஆ.
இப்போ வரத்துக்கு வழியில் அப்போல்லாம் மரம்லாம் ஊந்து.
ஆ. ஆ.
ஆமாம், 84லேயே சரியான வெள்ளம். அப்போத்துலேருந்து இப்படி தான் இருக்குது. எப்போ பாரு இப்படியே இருந்தால் அப்போ எங்களுக்கு விமர்சனமாக எப்படி?
ம்.
அதுக்கு தான் சொல்கிறோம். மற்றபடி தண்ணி போகிறதுக்கு வழி இல்லைப்பா.
வருஷம் வருஷம் இந்த மாசமானா உங்களுக்கு
எடுத்து தான் எங்கே கச்சடா தண்ணி எல்லாமே நாங்கள் அனுபவிக்கிறோம். ம்
அதே பயத்துல தான் இருப்பீங்களா இந்த மாசம் வந்துன்னா?
ஆனால் எடுக்கிறாங்கப்பா, தண்ணி கிண்ணி எல்லாம் காவா காவெல்லாம் எடுக்கிறாங்க. ஆனால் போகிறதுக்கு வழி இல்லை. இது பள்ளத்தாக்கா இருக்குதுல்ல, எல்லாம் இங்கேயே வந்து நிற்குது. நம்ம யாரை ஒன்றும் சொல்ல முடியாது. அப்போத்துலேருந்து தான் இருக்குது, இப்பன்றதில்ல, அப்போத்துலேருந்து தான் இருக்குது.
ஆ.
வெளியில் எங்கே போக முடியுது? இங்கே ஆட்டோ உள்ளே வர மாட்டேங்குது. நாங்கள் வந்து கூலி வேலை செய்கிறோங்க.
ம்.
எப்படி வேலை செய்ய முடியும்? ஆட்டோ வந்து ஷேர் ஆட்டோ வந்து ஷேர் ஆட்டோவில் போவோம்.
ஆ.
அந்த ஷேர் ஆட்டோவும் கிடையாது. ஏன்னா வந்து தண்ணி இல்லைனா வண்டி வரும்.
ம்.
ஆனால் வண்டி வரும் போது தண்ணி இல்லைன்னா என்ன பண்ணுறது? தண்ணி இருக்குது, ஃபுல்லாக தண்ணி அப்படியே தானே இருக்குது.
ஓகே. யாராச்சும் வந்து பார்த்தாங்களா?
ஆக்ஷன் எடுத்தாங்களா?
அது நாங்கள் பார்க்கல. நான் காலையில் இங்கேருந்து நடந்து போயிட்டு எவ்வளோ லாங்கில் வந்து அங்கேருந்து வண்டியை பிடிச்சி அங்கேருந்து போகிறோம் மெயின் ரோட்லேருந்து. இந்த ஏரியாவுக்குள்ளே வந்து வண்டி இருந்தால் தான் நாங்கள் போக முடியும். கூலி வேலை செய்கிறவங்க. அது என்ன சார் பண்ணுறது?
எல்லா வருஷமும் இங்க இப்படிதான் நிக்குமா தண்ணி?
எப்போவுமே நிற்கும், இங்கே நிற்கும். நம்ம அந்த இது அந்த கணேசபுரம் அந்த கார்னரில் நிற்கும்.
ஃபுல்லா நிக்கும்.
எல்லா இடத்துலையும் வண்டி நிற்குது. அப்போ எப்படி தான் நாங்கள் கூலி வேலை செய்கிறோங்க, எப்படி தான் போகிறது? அப்போது
ஆத்திர அவசரம்னா கூட வெளியே போயிட்டு கூட வர முடியாது.
வெளியே போக முடியல. நாங்கள் வந்து சரி வீட்டுக்கு சாப்பாடுக்கோசம் இங்கேருந்து நடந்து போய் எங்கேயோ போயிட்டு வண்டியை பிடிச்சின்னு சேர் ஆட்டோ, இங்கே சேர் ஆட்டோலாம் கிடையாது. தண்ணி இருந்தால் எப்படி சேர் ஆட்டோ வர முடியும்? மெயின் ரோட்டில் சேர் ஆட்டோ வரோம், அங்கேருந்து சேர் ஆட்டோ பிடிச்சின்னு வேலைக்கு போயிட்டு வரோம். இப்போல்லாம் தண்ணி தான் வண்டி கூட வர மாட்டேங்குதா. நாங்கள் என்ன பண்ணுறது?
வீட்டுக்குள்ளலாம் நிறைய பேர் தண்ணி வந்ததுன்னு சொல்லுவாங்க.
வீட்டுக்குள்ளே தண்ணி வருதுன்னா நாங்கள் ஜீவா இது புளியாந்தோப்புலேருந்து வரோம். புளியாந்தோப்புலேருந்து அங்கேருந்து நடந்து வந்து இங்கே வந்து வண்டி ஏறின்னு போகிறோம் மெயின் ரோட்டில். அப்போ அங்கேயே அவ்வளோ தண்ணி இருக்குது. இப்போ அங்கே தண்ணி இருக்குன்னா இங்கே பள்ளமேடு, இங்கே அவ்வளோ தண்ணி இருக்குல்ல, எங்கே சேர் ஆட்டோ வரும்? நாங்கள் எங்கே போய் வேலை செய்கிறது? இந்த வேலை செய்கிறது தான் எங்களுக்கு சாப்பாடு. நீங்களே சொல்லுங்கள்.
கடைங்களாம் ஓப்பன்ல இருக்கா? பால் பாக்கெட் அதெல்லாம் கிடைக்குதா?
பால் பாக்கெட்லாம் கிடைக்குதுங்க. அது வந்து டைம் பிரகாரம் தான் கிடைக்கும்.
ம்.
மழையில் வந்து கிடைக்காது. அவங்கவுங்க டிஸ்ட்ரிபியூட்டருக்கு அவங்க தனியாக எடுத்து வச்சுப்பாங்க.
ம்.
இப்போ நம்ம ஓனா நம்ம வந்து வாங்கி வச்சோம். நம்மள்ட்ட காசு பணம் இருந்தால் தானே வாங்கி வைக்க முடியும். கூலி வேலை செய்யணுன்ட்டு எப்படி காசு பணம் வரும்? வேலைக்கு போனால் தான் காசு.
ம்.
சார் 2 நாளாக எடுக்குதுண்ணா.
யாராச்சும் வந்து பார்த்தாங்களா ஏதாச்சும்?
யாரும் வரலண்ணா. ஆனால் வந்து சாப்பாடு மட்டும் போட்டாங்க. வந்து சாப்பாடு பொங்கல் இதெல்லாம் போட்டாங்க.
ம்.
வேறு எதுவும் செய்யலை.
எப்பயுமே இங்க தண்ணி இவ்வளோ தண்ணி நிற்கும்.
ஆமாம், வருஷம் வருஷம் இந்த மழை சீசனுக்கு நிறைய இருக்கும். இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பார்க்க போனாக்கா வேறு எதுவும் இல்லை.
ஓகே. இந்த மழைநீர் வடிகால்லாம் போட்டிருக்காங்க.
ஆ ஆ அதனால் தண்ணி அப்போடு நிற்குது சார்.
அதெல்லாம் போட்டும் தண்ணி நிக்குது.
அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஸ்லோவாக போகுது தண்ணி.
ஆ.
முதல் மாதிரி அதான் ஃபஸ்ட்டுலாம் வந்து இடுப்பளவு தண்ணி இருக்கும் சார் இங்கே.
ஓகே.
இப்போ வந்து முழங்கால் அளவு தான் தண்ணி இருக்குது.
ஆ.
அது ஃபஸ்ட்டு வெள்ளத்தை விட இப்போ பெட்ரு.
இப்போ பெட்டர். இந்த வடிகால்லாம் போட்டனால ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஆ கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஓகே.
இந்த
சரி, அரசியல்வாதிலாம் வராங்க. அவங்களாம் வந்து எப்பயும் இதை ஆக்ஷன் எடுக்கிறேன் வச்சு சொல்கிறாங்களா? வச்சு பண்ணாங்களா?
அது இப்போ இது வரைக்கும் வரல.
ஓகே.
அந்த சாப்பாடு மட்டும் தான் போட்டாங்க. பொங்கல் காலையில் பொங்கல் போட்டாங்க, மத்தியானம் சாப்பாடு போட்டாங்க.
ம். ஓகே.
அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை சார்.
ஓகே.
வந்து யாரும் பார்க்கலண்ணா. தண்ணி அப்படியே தான் இருக்குது.
ஓகே.
இருக்கிற தண்ணி இது இப்போ இல்லை, வருஷம் ஃபுல்லாக பல வருஷமாக இந்த இடத்துல அந்த மாதிரி தான் இருக்கும். இது எந்த மாற்றமும் இல்லை.
அரசியல் வர்றாங்க. அவங்களாம்
வருவாங்க, பார்ப்பாங்க, போவாங்க. ஒரு சில இடத்துல மோட்ரு போட்டு எடுக்கிறாங்க. ஆனால் அந்தளவுக்கு தண்ணி போகல. தண்ணி இருக்குது, நின்றுன்னு தான் இருக்குது.
நிறைய வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி முழுங்கி.
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே இருக்குமே தண்ணி.
ம். எல்லார் வீட்லயும் இருக்கு.
எல்லார் வீட்லேயும் தண்ணி இருக்கும். இந்த இடம் மட்டும் எப்பயுமே மாறாது, எப்பயுமே இருக்கும்.
ம்.
எந்த வருஷம் இது ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தாலும் இந்த இடம் இப்படி தான் இருக்கும். இதுக்கு எந்த மாற்றமும் இல்லை.
யார் வந்தாலும் ஏடிஎம்கே, டிஎம்கே வந்து
யார் வந்தாலும் எந்த மாற்றமும் இல்லை இதில் இந்த இடம்.
ஆட்டோல எல்லாமே முழுங்கி கிடக்கு, வண்டி எல்லாமே.
ஆமாம், கண்டிப்பாக எல்லோரும் செலவு வைக்கணும் இப்போது. பாவம், அவங்க என்ன பண்ணுவாங்க?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காலையில் பெரம்பூர் போயிட்டு தான் போனோம். இப்போ இது தெரியாமல் வந்துட்டேன். ஆட்டோ கூட வர மாட்டேங்குது. ம்.
இப்ப எப்பயுமே இங்க தண்ணி
எப்பயுமே நிற்கிது.
இப்போ எங்கள் வீட்டு தானே எடுக்க வரி பண்ணலாம். இப்போ நாங்கள் வாடகை கொடுக்குறோம். எங்களுக்கு இப்போ உங்களுக்கு 1000 ரூபாய் ஏற்றினா எங்களுக்கு 2000 ரூபாய் ஏற்றுறான். அப்போ என்ன ஆச்சு? மாதத்துக்கு வருஷத்துக்கு என்ன ஆச்சு? பாதிக்கப்படுறது யார்? ஏ நடுத்தர வாசி தானே. நீ போகிற காரில் போகிற போயிட்டு வந்துடுற, இல்லை ஃப்ளைட்டில் போவ, எதுலையே போவார். நாங்கள் எங்கிட்டு போகிறது? சைக்கிளில் போகிறோம். திடீர்னு கோழிக்கு நான் என்ன பண்ணுறோம்? எவன் கொடுப்பா 100 ரூபா?
யாராச்சும் வந்து பார்த்தாங்களாண்ணா?
யார் பார்த்தா? எந்த பாடு பார்த்தா? எந்த நாதார் பார்த்தா?
சாப்பாடு அந்த மாதிரி ஏதாச்சும் கொடுத்தாங்களா?
என்னத்துக்கு அந்த சாப்பாடலாம்? நாய் கூட சாப்பிடாது சாப்பாடு, நாய் கூட சாப்பிடாது. இதான் உண்மை.
கஷ்டப்படுறாங்க.
இன்னும் அலாட்டாக 6 மாதமாக நோண்டி நிற்கிறாங்க.
இது 2-3 நாளாகவே அப்படி தான்ப்பா நிற்கிது. கொஞ்சம் மழை வந்தாலுமே இந்த இடத்துல தண்ணி நிறைய வந்துடும். ரொம்ப பேஜாராகிடும். பசங்க ஸ்கூலுக்கு போக, வேலைக்கு போக எல்லாத்துக்குமே கஷ்டம். இந்த இடம் மட்டும்தான் ரொம்ப பள்ளம்.
யாராச்சும் வந்து பார்த்தாங்களா?
வராங்கப்பா, வராங்க. சாப்பாடெல்லாம் எடுத்துன்னு வந்தாங்களா என்னன்னு தெரில. நானே எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன், இப்போ தான் வந்தேன் திரும்பி.
இவ்வளோ தண்ணி இருக்குது, எப்படி எங்கே இருக்கீங்க?
வீடு உள்ளெல்லாம் தண்ணி வந்துச்சுப்பா எங்கள் வீட்டு உள்ள. ஆமாம், அதனால தான் நான் அம்மா வீட்டுக்கு போயிடுறேன் கிளம்பி.
இப்போ எப்பயுமே மழை பெஞ்சு
இந்த இடத்துல எப்பவுமே நிற்கும் தண்ணி.
அதுக்கு ஏதாச்சும் ஆக்ஷன் எடுக்கிறாங்க?
பள்ளம்லாம் போட்டு வச்சதால சுத்தமாக தண்ணி போக மாட்டேன். ட்ரைனேஜ் தண்ணி வீட்டு உள்ளே வந்துக்குது. அதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இப்போ இதுக்கப்புறம் ஏதாச்சும் ஆக்ஷன் எடுக்க சொல்லி
எடுக்க தான்ப்பா சொல்கிறோம். இனிமேல் வருங்கன்னா நல்லது செஞ்சால் நல்லது தான்.
இந்த முட்டி அளவு இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மோட்டர் போட்டு எடுத்துட்டு இருக்காங்க போல அது. பட் இப்போ மழை விட்டாதான் இது கொஞ்சம் இன்னும் கம்மியாகும். பட் அந்த சைடில் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. நேற்று வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இங்கே.
எப்பயுமே இங்கே இப்படி தான் நிற்கும்.
அஸ் யூஷுவல் நான் எப்பவுமே நிற்கும். யூஸ்வலாக அந்த இது இப்போ தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ரிலீஸ் பண்ணி இந்த வே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சேம் தான் இது எப்போவுமே ரெகுலராக வருஷம் வருஷம் நான் பார்த்து தான் இருக்கேன், இப்படி தான் இருக்குது.
அதுக்கு ஏதாச்சும் ஆக்ஷன் எடுக்கிறாங்களா தண்ணி நிற்காம இருக்கிறதுக்கு?
இது வரைக்கும் எந்த ஆக்ஷன் இல்லைண்ணா. பட் இந்த பிரிட்ஜ் ஒர்க் நடக்கிறனால மேபி அந்த மாதிரி இருக்கும். இந்த ஃப்ளைஓவர் இருக்கிறனால பண்ணிட்டு இருக்காங்க. ப்ராபப்ளி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், நெக்ஸ்ட் இயராவது பண்ணலாம், பார்க்கலாம்.
ப்ரோ நேற்றுலேருந்து நிற்கிது ப்ரோ.
யாராச்சும் வந்து பார்த்தாங்களா?
யாரும் வரல ப்ரோ.
எப்பயுமே இங்கே இவ்வளோ தண்ணி
எப்பயுமே தான் நிற்கும். நீங்கள் ஒரு மணி நேரம் மழை ஆச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி நிற்கும். அந்த கிராஸு இந்த கிராஸு ஃபுல்லாகவே தண்ணி நிற்கும். போன வாட்டி மழையெல்லாம் ஒரு ஆள் செத்தே போயிட்டாரு அந்த முனையில்.
இதுக்கு ஏதாச்சும் ஆக்ஷன் எடுத்தாங்களா தண்ணி நிற்காம?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ, வருஷம் வருஷம் இப்படி தான் இருக்குது.
எவ்வளோ நாளாக இருக்கீங்க? எவ்வளோ நாளாக இப்படி இருக்குது இங்கே?
நான் ஒரு 6-7 வருஷமாக இங்கே தான் இருக்கிறோம்.
6-7 வருஷம்.
பல வருஷமாக இங்கே இப்படி தான் இருக்குது.
பல வருஷமா ஏதாச்சும் ஆக்ஷன் எடுக்கிறோன்னு வந்து அரசியல் சொல்கிறாங்களா?
அரசியல்வாதிலாம் வந்து நீ எலெக்ஷன் அப்போ தான் பார்க்க முடியும். மற்ற நேரம்லாம் ஆளே இருக்க மாட்டாங்க.
இதுக்கப்புறமா ஏதாச்சும் ஆக்ஷன் எடுப்பாங்க?
இல்லை இல்லை, ஒன்றும் எடுக்க மாட்டாங்க. அதுவும் வெயில் வச்சுக்கணும் காஞ்சா தான் உண்டு.
4 நாளாக நிற்கிது ப்ரோ இங்கே தண்ணி.
4 நாளாக நிற்கிது.
ஆமாம்.
யாராச்சும் வந்து பார்த்தாங்களா?
இன்னும் யாரும் வந்து பார்க்கல ப்ரோ. ஆனால் அதை பார்க்கல, யாரும் ஒன்றும் வரல.
வந்து பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க, அப்புறம் போயிடுறாங்க ப்ரோ. வந்துட்டு எதுவுமே பண்ணல. நேற்று இங்கே எந்த மோட்டரை கூட எடுத்துகிட்டு போயிட்டு முல்லை நகரில் போடுறாங்க. இங்கே இவ்வளோ தண்ணி நிற்கிது, அங்கேயே தண்ணி நிற்கிது, யாரும் இல்லை. ஸோ அங்கேயே மக்கள் இருக்காங்க. இங்கே இவ்வளோ தண்ணி நிற்கிது, இங்கேருந்து மோட்டர் எடுத்துகிட்டு போய் அங்கே போகிறாங்க. இங்கே தண்ணி எடுக்க மாட்டாங்க ப்ரோ.
இவ்வளோ தண்ணி நீங்கள் வீட்டுக்குள்ளலாம் தண்ணி வந்திருக்கு. எப்படி
ஆமாம் ப்ரோ, நிறைய வீட்டுல தண்ணி வரும் ப்ரோ. ரெகுலராக இங்கே வரும். எல்லா வருஷமும் அங்கே தண்ணி வர்றது தான்.
ம்.
திருப்பியும் ரெடி பண்ணியும் தண்ணி வருதுன்னா அதுனா பிரச்சனை நம்மளுக்கு தெரில. அதுக்கான ஆக்ஷன் யாரும் எடுக்க மாட்டாங்க.
என்ன ரெடி பண்ணாங்க? என்ன பண்ணாங்கன்னே தெரியல.
இப்போதைக்கு இதோ ப்ரோ இதான் ப்ரோ பண்ணாங்க. இப்போதைக்கு இது பண்ணாங்க பிரிட்ஜு கட்டணுன்ட்டு. அது பண்ணியும் தண்ணி நிற்கிது, எதுக்குன்னே தெரில.
ஆ.
அப்போ இது பண்ணாமே இருந்துடலாமோன்னு எனக்கு தோணுது.
ஓகே. இவ்ளோ எப்பயுமே இவ்ளோ தண்ணி இங்க நிக்குமா?
எப்போவுமே இதோட அதிகமாக நிற்கும். போன வருஷம் இப்போ அதோட அதிகமாக தான் இருக்குது.
ஓகே. இப்போ யாராச்சும் வந்து ஆக்ஷன் எடுக்கிற சொன்னாங்களா? ஏதாச்சும் செஞ்சாங்களா?
எதுவுமே சொல்ல ப்ரோ, எதுவுமே சொல்ல, எந்த ஆக்ஷனும் எடுக்கல வந்து இன்னும்.
இவ்ளோ வருஷமா நிக்குதுன்னா, அதுக்கு ஏத்த மாரி ஏதாச்சும் பண்ணியிருப்பாங்க.
எதனா பண்ணிடணும், இன்னும் பார்த்தீங்கன்னா பண்ணல. அதனால தான் இப்போ வரைக்கும் நாங்களே கேள்விக்குறியாக வச்சுட்டு இருக்கோம் அதை.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா, காரு, பைக்லாம் வந்து ஃபுல்லா இதுவா தான் வருது. முழுங்கிட்டு தான் வருது.
ஆமாம் ப்ரோ, நிறைய இங்கே காரும் பைக்கும் தான் அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். எல்லா வருஷமும் அப்படி தான் இருக்கும் இங்கே.
ஓகே. ஸோ இதுக்கப்புறமாச்சும் மாறும்னு நினைக்கிறீங்களா?
நம்பி தான் ப்ரோ ஆகணும்.
ஓகே.